We care கிளினிக்கின் இருபதாம் ஆண்டு வெற்றி கொண்டாட்டத்தை முன்னிட்டு மாணவர்களுக்கு அனைத்து சிகிச்சை கட்டணத்திலும் ஐம்பது சதவிகித சலுகை.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சு சென்னை பெருவெள்ளத்துக்கு அப்புறம் அந்த டிசம்பர் மாசம் வந்தாலே கொஞ்சம் பதட்டமா தான் இருப்பாங்க தமிழ்நாட்டு மக்கள். ஒரு நாலஞ்சு வருஷமா அந்த பதட்டம் வந்து கொஞ்சம் ஸ்மூத்தா தான் போயிட்டு இருந்துச்சு, அவ்வளோ பதட்டம் இல்லாம. இந்த வருஷம் திரும்பியும் டிசம்பர்ல மூன்று நான்காம் தேதிகள்ல சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம் நான்கு மாவட்டங்கள் பெரிய பாதிப்பு இந்த மழையினால ஏற்பட்டுச்சு, மிக்ஜாம் புயலால. இப்போ இன்னொரு நான்கு மாவட்டங்கள் தென் மாவட்டங்கள்ல அந்த பிரச்சனை ஏற்பட்டிருக்கு திரும்பியும்.
ஆமா, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி இந்த நான்கு மாவட்டங்கள்லையும் பலத்த மழை, மிக மிக பலத்த மழை, கனமழை, அதிமழைன்னு என்னென்னவோ வந்து சொல்றாங்க.
ம்.
இப்ப என்னன்னா தூத்துக்குடி மாவட்டமே துண்டிக்கப்பட்ட ஒரு மாவட்டமா போயிருச்சு. அங்க இருக்கிற யாரையுமே காண்டாக்ட் பண்ண முடியலங்கிற சூழல் தான் வந்து இப்ப வரைக்கும் நிலவிக்கிட்டு இருக்கு.
ம்.
ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை காலையில பெய்ய ஆரம்பிச்ச மழை இன்னைக்கு வந்து என்ன செவ்வாய்க்கிழமை வந்துருச்சு. ரெண்டு நாட்கள் அடிச்சு துவைச்சது மட்டும் இல்லாம இன்னைக்கும் வந்து சென்னை வானிலை ஆய்வு மையம் இந்த நான்கு மாவட்டங்களுக்கும் இன்னைக்கு ரெட் அலர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஆனா மழை கொஞ்சம் ஓஞ்சிருந்தா கூட அந்த மழையோட சூடுகள் போறதுக்கே இன்னும் ஒரு வார காலம் ஆகும் அப்படின்லாம் சொல்றாங்க. ஒரு பக்கம் கால்நடைகள், இப்ப மனிதர்களாவது டக்குன்னு ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு வரக்கூடிய ஒரு சூழலாம் இருக்கும்.
ம். ம்.
பட் அந்த சைடு பாக்குறப்ப நிறைய விவசாயிகள் தான் இருக்காங்க. விவசாயம் சார்ந்து இந்த தொழில்கள் தான் நிறைய நடந்துகிட்டு இருக்காங்க. விவசாயிகள் அவங்களுடைய எல்லா வாழ்வாதாரத்தையும் இழந்துட்டு வந்து நின்றுகிட்டு இருக்காங்க. இன்னொன்னு வந்து கால்நடைகளும் என்ன நிலைமைக்கு உள்ளாயிருக்கும்னே தெரியல அப்படின்னு சொல்றாங்க. முக்கியமா திருநெல்வேலி, தூத்துக்குடி பகுதியில, தென்காசி வந்து பகுதியில.
ம்.
இதுலன்னா ஏரி, குளம் எல்லா பகுதியிலுமே நிறைஞ்சு வழிஞ்சது மட்டும் இல்லாம பல இடங்கள்ல உடைப்பு ஏற்பட்டு அது வேற ஊருக்குள்ள வெள்ளமா வந்து போய்கிட்டு எங்க உடைப்பு ஏற்பட்டிருக்குங்கிறத இப்ப அரசாங்க அதிகாரிகளால் கண்காணிக்க கூட முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பெரிய சேதம் தான் வந்து சொல்றாங்க. திருநெல்வேலி, சேர்வலாறு, மணிமுத்தாறு, பாபநாசம் எல்லா அந்த அணைகளுமே வந்து நிரம்பி இருக்கு. அதே மாதிரி தாமிரபரணி ஆறு இப்ப வந்து நாலாயிரம் கனஅடி தண்ணீர் வந்து திறந்து விட்டுருக்காங்க. அதனால கரையோர பகுதியில் எல்லாமே ஒரு பெரிய சேதம் தான் ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத வந்து சொல்றாங்க.
ம்.
ஆஹ் இன்னொரு பக்கம் வந்து தென்காசி, கடையநல்லூர், சங்கரன் கோயில், சுரண்டை, ஆலங்குளம், இதுல வந்து சங்கரன் கோயில்ல பதினாலு வீடுகள் வந்து இடிஞ்சு விழுந்திருக்கு. நிறைய பேர் இறந்து போயிருக்கிறதா வந்து சொல்றாங்க. அதே மாதிரி சு-, சுரண்டையில வந்து ரெண்டு வீடுகள் வந்து இ-, இடிஞ்சு விழுந்திருக்கு. இது வரைக்கும், ஆஹ், திருநெல்வேலியில மட்டுமே ஒரு ஐந்துக்கும் மேற்பட்ட உயிரிழப்புகள்னு சொல்றாங்க. தூத்துக்குடியில நிலவரமே என்னன்னு வந்து தெரியவே இல்லை. இல்ல தூத்துக்குடி நிலவரம் வந்தாதான் வந்து நமக்கு வந்து தெரிய வரும்.
ம்.
இன்னொரு பக்கம் தூத்துக்குடி அந்த சாயப்பட்டினத்துல இதுவரை இல்லாத அளவு
ம்.
தொள்ளாயிரத்து ஐம்பது எம்எம் மழை வந்து பெஞ்சிருக்கான். இதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல மாஞ்சோலையில காக்காட்சியில வந்து தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு எம்எம் மழை வந்து பெஞ்சிருக்கு. அதற்கு பிறகு கிட்டத்தட்ட நெருங்கிருச்சு. இது தொள்ளாயிரத்தி எண்பது எம்எம் இருபத்தி நாலு மணி நேரத்துல பெஞ்சதுன்னா என்ன ஆகும்?
ம்.
இது அரசாங்கத்தை குறை சொல்லி என்ன பண்ண முடியுங்கிற மாதிரி தான் இருக்கு.
ம்.
ஒரு பெரிய டிசாஸ்டர்னு தான் சொல்றாங்க.
ஆமா, இந்த காலநிலை மாற்றத்தை நம்ம அவ்வளோ அசால்ட்டா எடுத்துக்க முடியாதுங்கிறது தான் இந்த மழை வந்து காட்டியிருக்கு. ஏன்னா ஒரு சமவெளி பகுதி தான் அது, அங்க புயல் வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை, கடல்ல பக்கத்துல இருந்தா கூட திருநெல்வேலிலாம் இவ்வளோ பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கு.
ஆமா,
பருவமழையிலே இவ்வளோ பெரிய பாதிப்பு.
அங்க நம்ம நிருபர்கள் வந்து ஆண்டனி ராஜ், ராம்குமார், கார்த்திகேயன், பாலசுப்ரமணியன், ஆர் எம் முத்துராஜ், விஜய், சிந்து இவங்க எல்லாருமே களத்துல நின்று பல மாவட்டங்கள்ல தான் நமக்கு செய்தியா வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி விஜய் கோயம்புத்தூர்ல இருந்து அந்த ஸ்பாட்டுக்கு வந்து போயிருக்காரு.
ம்.
இப்ப அந்த காட்சிகள் பார்க்க பார்க்க இப்படி அந்த ஊர் மாறி இருக்கே, ஏன்னா வெள்ளக்காடா தான் இருக்கு.
ம்.
அந்த காட்சிகளை பிரத்யேகமாக விகடன் Imperfect Show நீங்க வந்து பாருங்க. அதுக்கப்புறம் நம்ம வீடியோலாம் வந்து பேசுவோம். பாத்தியா வருண் எப்படி இருக்குன்ட்டு.
ம். ஆமா. ரொம்ப பயங்கரமா தான் இருக்கு அந்த வெள்ளம்ங்கிறது.
ம்.
அ இன்னொரு பக்கம் இது ஆளுநர் வந்து நேத்து சென்னை வெள்ளத்தப்ப எங்க போனாருன்னே தெரியல ஆளுநர். ஆனா இப்போ வந்து தலைமைச் செயலாளர்கிட்ட கேட்டிருக்காரு என்னென்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது. மத்திய அரசு அதிகாரிகளோடையும் இந்த மீட்பு பணி பற்றி ஆலோசனை பண்ண போறதா அ ஒரு தகவல் வெளியாயிருக்கு. தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி வந்து இதை பண்ணிட்டு இருக்காரு. அ இன்னொரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி எதிர்க்கட்சி தலைவர் வந்து அவரு அவருமே சென்னை வெள்ளத்தப்ப சேலத்துல இருந்தாரு. இப்போ வந்து அந்த நான்கு மாவட்டங்களையும் நேர்ல போய் பார்வையிட்டுட்டு இருக்காரு. அப்போ வந்து பேட்டி அந்தந்த மாவட்டங்கள்ல பே-, பேட்டியும் கொடுத்துட்டு இருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சென்னை மக்கள் மாதிரி இங்கேயும் கண்டுகொள்ளாம விட்டுறாதீங்க அப்படின்னு ஃபர்ஸ்ட் சொல்லியிருந்தாரு.
ம்.
இன்னைக்கு வந்து சில முகாம்களை பார்வையிட்டுட்டு, அஹ் இங்க மக்கள் வந்து உணவின்றி தவிக்கிறாங்க, இந்த அரசு வந்து இன்னும் வேகமா செயல்படணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. அஹ் மழை வந்து சென்னை ப-, சென்னை வானிலை மையம் பதினாலாம் தேதியே இங்க மழை வரும்னு சொல்லிட்டாங்க.
ம்.
ஆனா முன்னெச்சரிக்கை நடவடிக்கை சரியா எடுக்கலன்னு தமிழக அரசு வந்து குற்றம் சாட்டியிருக்காரு.
ம்.
அஹ் முதல்வர் ஸ்டாலின் வந்து டெல்லியில இருக்காருல்ல, அவர் நாளைக்கு தூத்துக்குடி போறதா இருக்காரு. டெல்லியில இருந்து அவர் கொடுத்த பேட்டியில என்ன சொல்லியிருக்காருன்னா, அஹ் சென்னை வானிலை ஆய்வு மையம் வந்து பதினேழாம் தேதி தான் வந்து கனமழை பெய்யும், பதினேழு பதினெட்டு இந்த மாவட்டங்கள்லன்னு சொல்லி எங்களுக்கு வந்து கொடுத்தாங்க. ரொம்ப தாமதமா தான் கொடுத்தாங்க.
ம்.
அஹ் இருந்தா கூட நாங்க முன்னெச்சரிக்கையா சில நடவடிக்கைகள் எடுத்திருந்தோம் அப்படிங்கிறத அவர் சொல்லியிருக்காரு.
ஆமா, தாமதமா கொடுத்தா கூட நாங்க உரிய நடவடிக்கை ரொம்ப வேகமா எடுத்தோம் அப்படின்னு சொல்லி டெல்லி போய் வந்து சொல்லியிருக்காரு. இப்போ டெல்லி போனாதான் ஒரு பெரிய பிரச்சனையா வந்து பிஜேபியும் சரி அதிமுகவும் சரி மாறி மாறி பேசிட்டு இருக்காங்க.
ம். ஆமா.
இந்தியா கூட்டணியோடைய அந்த அரசியல் தான் முக்கியமே தவிர மக்களுடைய நலன் முக்கியம் இல்லைங்கிறது அவருடைய செயல்பாடுல இருந்து நீங்க பாருங்க அப்படின்லாம் சொல்றாங்க. ஆனா நாளைக்கு தூத்துக்குடி வரதா சொல்லியிருக்காரு, தென் மாவட்டங்களுக்கு வரதாக முதலமைச்சர் சொல்லியிருக்காரு. இன்னும்
ஆமா, பிரதமர் மோடி கிட்டையும் அந்த மிக்ஜாம் புயல் பத்தி பேசணும்னு டைம் கேட்டிருக்காரு.
ஆமா, இன்னைக்கு நைட் வந்து பேசுவார்னு நம்ம எதிர்பார்க்கலாம்.
எதிர்பார்க்கலாம்.
அதே மாதிரி ஸ்பாட்ல எட்டு அமைச்சர் இருக்காங்க, பத்துக்கும் மேற்பட்ட ஐஏஎஸ் ஆபீசர் இருக்காங்கன்னு சொல்லிட்டு முதலமைச்சர் சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி இந்த ஆளுநர் வந்து அதிகாரிகள் கூப்பிட்டு வந்து பேசுறாருல, அது கேள்வியா கேட்டப்ப முதலமைச்சர் என்ன சொல்றாருன்னா, குடியரசுத் தலைவர் ஆய்வு பண்ணா பிரதமரோட மனநிலை எப்படி இருக்குமோ அதுதான் என்னோட மனநிலை அப்படின்னு சொல்லிட்டு காட்டமாக இன்டைரக்டா வந்து பதில் சொல்லிட்டு வந்து கிளம்பி இருக்காரு.
ம். ம்.
இதுல இன்னொன்னு என்னன்னா, அந்த ஐஏஎஸ் ஆபீசரை பத்தி பேசுறப்ப இங்க திருநெல்வேலி கலெக்டர் கார்த்திகேயன் என்ன பண்ணிருக்காரு, இப்ப சென்னையில நம்ம பார்த்திருந்தோம் அந்த நார்த் மெட்ராஸ்ல ஒரு கர்ப்பிணி பெண் அந்த போதிய அந்த அவசர கால எண்ணுக்கு கால் பண்ணா கூட உங்களுக்கு மருத்துவ உதவி உடனடியாக கிடைக்காததுனால அந்த குழந்தை வந்து இறந்து போச்சு.
ம். ம்.
அதுக்கு பெரிய பெரிய சர்ச்சையெல்லாம் ஏற்பட்டதுல இதுல இருந்து நிச்சயம் பாடம் கத்திருப்பாருன்னு நம்ம நினைக்கிறோம்.
ம்.
அவர் என்ன பண்ணியிருக்காரு, அந்த கவர்மெண்ட் டேட்டா இருக்கும்ல, மொத்தம் திருநெல்வேலியில இந்த அடுத்த ஒரு முப்பது நாட்களுக்குள்ளார பிரசவம் வர்ற மாதிரி இருந்த அந்த கர்ப்பிணி பெண்களோட எண்ணிக்கை அறுநூத்தி தொண்ணூத்தாறு. இவங்க எல்லாத்தையும் உடனே ரெஸ்கியூ பண்ணி ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துட்டாரு அவரு.
ம். ஒரு சிறப்பான நடவடிக்கை வந்து எடுத்திருக்காரு முன்னெச்சரிக்கையா. ம்.
ஆமா, இந்த மாதிரி வந்து இப்ப சென்னையில இருந்து நிறைய பாடங்களை கத்துருக்கலாம் தமிழ்நாடு அரசு. ஆனா திரும்பவும் வந்து என்ன சொன்னாங்க, அப்ப என்ன சொன்னாங்க, இதே ரெட் அலர்ட் கொடுத்தப்ப மழை வரும்னு சொன்னாங்க, ஆனா இவ்வளவு மழை வரும்னு சொல்லலை அப்படின்னு தான் முதலமைச்சர் ஸ்டேட்மெண்டாவே இருந்துச்சு.
இன்னைக்கும் அதுதான் சொல்றாங்க.
இப்பயும் வந்து அமைச்சர் மனோத்தங்க என்ன சொல்றாருன்னா, வானிலை ஆய்வு மையம் மழை வரும்னு சொன்னாங்க, ஆனா இவ்வளவு மழை வரும்னு சொல்லலை அப்படிங்கிறத அவங்க குறிப்பிடுறாங்க.
ம்.
ஆனா சென்னை வானிலை ஆய்வு மையம் பாலச்சந்திரன் என்ன சொல்றாருன்னா, இருபத்தோரு சென்டிமீட்டருக்கு மேல நாங்க பேஞ்சாலே ரெட் அலர்ட் தான் நாங்க கொடுப்போம், தொண்ணூறு சென்டிமீட்டர் எண்பது சென்டிமீட்டர்லாம் எப்படி நாங்க சொல்ல முடியுங்கிறது அவருடைய இதாவே இருக்கு.
ஆமா, முழுமையா கணிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு பிரச்சனையுமே இருக்கு.
ஆமா,
மழை மழை வந்து எந்த அளவு பெ- பொழியும் அப்படிங்கிறத கணிக்க முடியாத.
ஏன்னா பாலச்சந்திரன் சார் கிட்ட நானும் நீங்களுமே நினைக்கிறேன் சில மாதங்களுக்கு முன்னாடி எப்படி நீங்க கணிக்கிறீங்க அப்படின்லாம் கேட்டப்ப, இது வந்து பல டெக்னாலஜி மூலமாக விஞ்ஞானபூர்வமா வளர்ந்த நாடுகளே பண்ண முடியாதான் யதார்த்தமான உண்மை அப்படின்னு தான் சொல்லியிருந்தாரு.
ம்.
அது ஒரு தரவும் நம்ம கண்ணால பார்த்துருந்தோம்.
ஆமா. ம்.
பட் தமிழ்நாடு அரசு வந்து இவங்க சரியா சொல்லலை இவங்க சரியா சொல்லலன்னு பாலை தூக்கி பக்கத்துல இருக்கவங்க கையில கொடுக்குறாங்களே தவிர அவங்க ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க.
ம்.
ஆனா இப்ப முழு வேகத்துல விருதுநகர் கலெக்டர் ஜெயசீலன், அதே மாதிரி திருநெல்வேலி கலெக்டர் கார்த்திகேயன், அதே மாதிரி கன்னியாகுமரி எல்லா கலெக்டரும் ஸ்பாட்லன்னு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி கனிமொழி தூத்துக்குடியில வந்து மதுரையிலேருந்து இறங்குனவங்க பஸ் பிடிச்சி போக முடியாதுல்ல, கவர்மெண்ட் பஸ் பிடிச்சி அங்க போய் இறங்கி அங்கிருந்து லோக்கல் பஸ் எல்லாம் பிடிச்சி பிடிச்சி அங்க வந்து போயிட்டு இருக்க காட்சிகள்லாம் வந்து பார்க்க முடியுது.
ம். ம்.
இன்னும் துரிதமா வந்து வேலை செய்யணும், நிவாரணங்கள் இன்னும் வேகமா கொண்டு போய் வந்து கொடுக்கணும்.
ஆமா, அதே மாதிரி பாஜக எம்எல்ஏ நயினார் நாகேந்திரன் வந்து களத்தில் நயினார் நாகேந்திரன் அவரோட டீம் வந்து சோசியல் மீடியால களமிறங்கி சில வீடியோஸ் போட்டுட்டு இருந்தாங்க. அவர் ஒரு குழந்தையை காப்பாத்துற மாதிரி.
ம்.
ஆனா மீட்பு படையினர் காப்பாத்திட்டு வந்த குழந்தையை கையில வச்சு வீடியோ எடுத்திருக்காரு அப்படிங்கிற குற்றச்சாட்டுமே எழுந்திருக்கு. இதுல விளம்பரம் தேடிட்டு இருக்காரு அப்படிங்கிற குற்றச்சாட்டு.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எம்பி சீட்டு கூட அவர் கேட்கலாம், எம்எல்ஏவா இருக்காரு, எம்பி சீட்டுக்கு ட்ரை பண்றாருங்கிற பேச்சும் வந்து இப்ப அடிபட ஆரம்பிச்சிருக்கு.
ஓகே. ஆனா இந்த மழையை உணர்த்துற படம் ஒன்னே ஒண்ணுதான்.
ம்.
இனிமேட்டு நமக்கு பருவ மழையெல்லாம் கிடையாது, இனிமேட்டு புயல் தான். இந்த மாதிரி பேரிடர் தான் அடிக்கடி சந்திக்க போறோம் வானிலை ஆய்வு மையமே சொல்றாங்க.
அப்படிங்கிறத சென்னை வானிலை ஆய்வு மையமே சொல்றாங்க.
அதனால கவர்மெண்ட் வந்து ஒரு ஸ்டாண்டர்ட் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், இந்த மாதிரி பேரிடர் காலத்துல மக்கள் என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு மார்க் மட்டும் பண்ணி பேரிடர் வந்து பண்ணாம ஒரு ஸ்டாண்டர்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் கடைக்கோடி மனிதனுக்கு போற சேர அளவுக்கு எல்லாத்தையும் வந்து பண்ணி முடிக்கணும். ஏன்னா அந்த காலகட்டத்துல நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம்.
ம்.
எல்னினோ அப்படின்னு சொன்னாங்க, அது எங்கேயோ நடக்கும்னு பார்த்துக்கிட்டு இருந்தோம், பட் நமக்கே நடந்துகிட்டு இருக்குங்கிறப்ப கொஞ்சம் அதிர்ச்சியா தான் இருக்கு.
ம். ஆமா.
சீக்கிரம் அந்த நான்கு மாவட்டங்களும் மீண்டு வரணும், எல்லாரும் சேர்ந்து பிரார்த்தனை செய்வோம். எண்ணூர்ல அந்த எண்ணெய் கசிவு தென்மண்டல பசுமை தீர்ப்பாயம் தானாக முன்வந்து விகடன் வெளியிட்ட அந்த வீடியோ அடிப்படையில தானாக முன்வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க.
ம்.
அந்த வழக்கு விசாரணை நேத்துமே வந்தது. அவங்க வந்து மீன்வளத்துறைக்கிட்டையும் வனத்துறைக்கிட்டையும் அறிக்கை வந்து கேட்டிருக்காங்க. ஆல்ரெடி மீன்வளத்துறையிட்ட கேட்டிருந்தாங்க, எவ்வளவு தூரம் கடல்ல பாதிப்பு ஏற்பட்டிருந்தது இதெல்லாம் சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்கன்னு கொடுக்கவே இல்லையா.
ம்.
அதனால நீதிபதிகள் இன்னும் எவ்வளவு காலதாமதம் ஏற்படுத்துவீங்கிற மாதிரி காட்டமா வந்து பேசியிருக்காங்க. அதே மாதிரி நிறைய பறவைகள்லாம் நம்ம அங்கேயே பார்த்தோம்.
ம்.
கொக்கு விலகலால தானே பார்த்துருக்கோம், கருப்புல கொக்கு பார்த்துருக்காங்க தான் நாங்கள் பார்த்தோம்.
ம்.
பரிதாபமா இருந்துச்சு அந்த கொக்குலாம் பாக்குறப்பவே. அதே மாதிரி எவ்வளவு வனவிலங்குக்கெல்லாம் வந்து ஒரு பாதிப்பு ஏற்பட்டுருங்கிற மாதிரி வனத்துறையிட்டும் அறிக்கை வந்து கேட்டிருக்காங்க. அஹ் புஷ்பா சத்யநாராயணா அந்த அமர்வு, உறுப்பினர் சத்யகோபால், அதை சிபிசிஎல் நிறுவனம் வந்து தொண்ணூறு டன் வந்து இந்த கழிவுகளை அகற்றிருக்காங்களாம்.
ம். ம்.
தொண்ணூறு டன் இப்போ யோசிச்சு பாரு, அஞ்சு நாட்களா அவங்க பார்க்கவே இல்லை, நாலஞ்சு நாட்களாக.
ம். இல்ல அது அதான் நம்புற மாதிரி இல்ல இந்த அவங்க சொல்ற நம்பரு.
இன்னும் வந்து நூத்தி பத்து படகு போகுது அப்படின்னு சொல்றாங்க, நிறைய பேர் களத்துல இருந்து பணியாற்றுறாங்கிறாங்க, தொண்ணூறு டன் அகற்றிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க.
ம். இதெல்லாம் வந்து ஏத்துக்க முடியாத மாதிரி தான் இருக்கு. ஏற்கனவே அந்த எண்ணூரை ஒட்டின கிராம மக்களுக்கு வந்து நிவாரணம் அறி-, அறிவிச்சிருந்தாங்க அரசு.
ம்.
அஹ் இப்ப வந்து திருவொற்றியூர், கேவி கே குப்பம், அஹ் பலகை தொட்டி குப்பம்னு ஒரு பன்னெண்டு மீனவ கிராமங்கள் எங்களுக்கும் வந்து இதனால பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. இந்த எண்ணெய் கசிவுனால அஹ் எங்களோட மீன்பிடி தொழிலுக்கு வாழ்வாதாரமே பாதிக்கப்படுது.
ம்.
அதனால நீங்க நிவாரணம் கொடுக்கணும்னு சொல்லி இன்னைக்கு எண்ணூர் சாலையில ஒரு ஐநூறு பேர், ஐநூறு மக்கள் வந்து போராட்டம் நடத்துனாங்க.
ம்.
அஹ் திமுக எம்எல்ஏ, அந்த திருவொற்றியூர் எம்எல்ஏ சங்கர் வந்து பேச்சுவார்த்தை நடந்ததுக்கு நடத்துனதுக்கு அப்புறம் கலைஞ்சு போயிருக்காங்க. ஆனா பாதிப்புங்கிறது எவ்வளவு தூரம் பரவி இருக்குங்கிறத நம்மளே நீங்களே நேரடியா போய் பார்த்தீங்க.
ம்.
ஸோ அவங்களுக்கும் வந்து உரிய நிவாரணம் வந்து கண்டிப்பா கிடைக்கணும்.
ஆமா, ஏன் காசிமேடு வரைக்கும் இன்னைக்கு வந்து இந்த எண்ணெய் படிவுகள் வந்து படிஞ்சுக்கிட்டு இருக்கு.
ம்.
இங்க மெரினா பீச் வரைக்கும் வந்துடுச்சு அப்படிங்கிறத சொல்றாங்க. ஆனா சிபிசிஎல் வேற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் நீதிமன்றம் கண்காணிச்சுட்டு தான் இருக்காங்க, பார்த்துட்டு தான் இருக்காங்க.
ம்.
நிச்சயம் ஒரு கடுமையான தண்டனை கொடுக்கணும், அடுத்த டைம் இந்த மாதிரி நடக்காத மாதிரி இருக்கணும் அந்த தண்டனை, அந்த தீர்ப்பு அப்படிங்கிறது.
ஆமா.
பொறுத்திருந்து பார்ப்போம். திமுக ஆட்சிக்கு வந்த உடனேயே பெருசா விமர்சனம் இல்லாம தான் இருந்தது.
ம்.
பட் இவர் தான் விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சு வச்சவர்.
ம்.
தொடக்க புள்ளியே இவர் தான், இந்த அமைச்சர் தான், உயர்கல்வித்துறை அமைச்சர் ponmudi.
ஆமா.
என்ன சொன்னாரு?
ஓ-, ஓசி அப்படின்னாரு.
ஓசி அப்படின்னு வந்து சொன்னாரு. பட் அவர் எங்கேயோ ஓசியில வாங்கி சொத்து சேர்த்ததுனால மாட்டிக்கிட்டாரு இப்ப.
ம்.
ஏன்னா சிறப்பு நீதிமன்றத்தால சில மாதங்களுக்கு முன்னாடி விடுதலை செய்யப்பட்டார். ஆனா சென்னை உயர்நீதிமன்றம் தானாக முன்வந்து விசாரிச்சாங்க. ஆனா ponmudi அப்படிலாம் விசாரிக்கணும்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் வரைக்கும் போனாரு. உச்சநீதிமன்றம் வந்து இங்க இருக்கிற நீதிபதிக்கு தட்டி கொடுத்தாங்க. இந்த மாதிரி நீதிபதிகளாலதான் நீதித்துறை ரொம்ப சிறப்பா வந்து செயலாற்றுது, தொடர்ந்து நீ விசாரிங்க அப்படின்னு வந்து ஊக்கப்படுத்தினாங்க.
ம்.
இப்ப அந்த நீதிபதி வந்து தீர்ப்பு மட்டும் இன்னும் சொல்லல, தீர்ப்பு விவரம் மட்டும் இருபத்தி ஓராம் தேதி சொல்றதா சொல்லியிருக்காரு. ஆனா வந்து குற்றவாளி அப்படிங்கிறத அறிவிச்சிருக்காங்க ponmudi.
ம். ஓகே.
விழுப்புரத்துல இருந்திருக்காரு அவரு.
ம்.
சொன்ன உடனே அந்த முன்னாடி இருந்த கொடியை வந்து அகற்றியிருக்காங்க.
இந்திய கொடியை வந்து அகற்றியிருக்காரு.
ஆமா, பத்திய பத்திரிகையாளரை சந்திக்கிறத தவிர்த்திருக்காரு. உடனே வீட்டுக்கு போய் கட்சிக்காரங்க சில வழக்கறிஞர்களோட ஆலோசனை பண்ணிட்டு அப்புறம் திருப்பி சென்னை வந்துகிட்டு இருக்காரு ponmudi.
ம்.
என்னன்னா வருமானத்துக்கு அதிகமாக அறுபத்தி நாலு புள்ளி தொண்ணூறு சதவீதம் சொத்து சேர்த்தாருங்கிறதான் வழக்கு.
ம்.
என்னன்னா ஒரு கோடியே எழுபத்தஞ்சு லட்சம் தான் சொத்து விவரங்கள். ஒரு கோடி எழுபத்தஞ்சு லட்சம் தானா
ஓகே. ஆ, அது இந்த வழக்குக்கு.
இந்த வழக்குக்கு.
ஆ.
இருபத்தி ஓராம் தேதி தெரியும்.
ஆ.
ஆல்ரெடி ஒரு இலாக்கா இல்லாத அமைச்சர் இருக்காரு. பட் இவருக்கு தண்டனை வந்து கொடுத்துட்டாங்கன்னா எம்எல்ஏ பதவி பதவியே பறிபோகிற ஒரு சூழல் வந்து ஏற்படும்.
இவர் ஆமா, ஏன்னா அது அ, சிறை தண்டனைங்கிறத தாண்டி எந்த தண்டனை கொடுத்தாலும் இவரோட பதவி பறிக்கப்படும் அப்படின்னு தான் சொல்றாங்க. ஏன்னா ஊழல் வழக்கு அப்படிங்கிறதுனால. ஸோ இருபத்தொன்னாம் தேதி வரையும் நம்ம வெயிட் பண்ணி எவ்வளோ தண்டனை, எவ்வளோ ஆண்டு சிறை தண்டனை, இல்லை அபராதம் மட்டும் விதிக்கிறாங்களாங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
ம், நீ நம்புறியா அபராதம் மட்டும் விதிக்கிறாங்கன்ட்டு?
இல்லை என்ன பண்ண போறாங்கிறத நம்ம பார்க்கணும்.
ஆனா இவரு மட்டும் மாட்ட போறது இல்ல, இதே நீதிபதி இன்னும் பல பேரும் மேல தானா உன் வந்து விசாரிக்க ஆரம்பிச்சிருக்காரு.
ம். ம்.
அது ஏடிஎம்கே காரங்களும் வந்து அதுல அந்த பட்டியல் இருக்காங்க.
ஆமா. ஆமா, ஓபிஎஸ் வளர்மதி இருக்காங்க, மற்றவங்க இப்போ உள்ள அமைச்சர்களா இருக்கவங்க இருக்காங்க. ஸோ ponmudi வந்து இப்ப குற்றவாளி அப்படின்னு வந்து நீதிமன்றம் அறிவிச்சிருக்கு.
ம்,
தண்டனை அறிவிச்சதுக்கு அப்புறம் ஒரு இடைக்கால தடை வந்து அவர் உச்சநீதிமன்றத்துல போய் இந்த தண்டனைக்கு வாங்கினாரு அப்படின்னா அவரோட பதவி, ஆனா எப்படியுமே
இந்த சமயத்திலேயாவது உச்ச நீதிமன்றத்துக்கு போயிருக்கலாம், முன்னாடியே அவர் உச்ச நீதிமன்றத்துக்கு போயிட்டாரு.
ம். ஆமா, அதனால அவர் பதவி இருக்காது, எம்எல்ஏவா கூட இருக்க மாட்டாரு அப்படிங்கறதான் இப்ப வரையும் உள்ள தகவல். அஹ் இன்னொரு விஷயம் வந்து இன்னைக்கு முதல்வர் இந்த ஷாக்கிங்கான நியூஸ்லாம் வந்துட்டு இருக்கும்போது அவர் டெல்லியில இருந்தாரு.
ம்.
அவர்கிட்டயும் வந்து பொன்முடி பேசினதா ஒரு தகவல் இருக்கு. அங்க வந்து எதுக்காக போயிருக்காரு டெல்லிக்கு அப்படின்னா, ஒண்ணு வந்து இந்தியா கூட்டணி மீட்டிங்கு, இன்னொன்னு பிரதமர் மோடி கிட்ட டைம் கேட்டிருக்காரு.
ம். ம்.
இந்தியா கூட்டணி மீட்டிங் வந்து இப்ப நடக்க ஆரம்பிச்சிருக்கு. அஹ் அதுல வந்து இங்க ஸ்டாலின் மட்டும் இல்லாம மம்தா, அரவிந்த் கெஜ்ரிவால், அப்புறம் நிதிஷ்குமார், அஹ் அப்படி உள்ளிட்ட நிறைய அகிலேஷ் யாதவ் வந்திருக்காரு வந்திருக்காரு.
அகிலேஷ் யாதவ் வந்தாரா இல்லையா? வந்திருக்காரா?
எல்லாம் வந்து நாங்க வந்து கூட்டணியில ஸ்ட்ராங்கா இருப்போம்னு இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. மம்தா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நேத்தே வந்துட்டு அவங்க வந்து மம்தா உத்தவ் தாக்கரேவையும் அரவிந்த் கெஜ்ரிவாலையும் சந்திச்சிருக்காங்க.
ம்.
சந்திச்சதுக்கு அப்புறம் அவங்க பேசும்போது பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் யாருங்கிறது அஹ், தேர்தல் முடியட்டும் அப்புறம் தான் நாங்க சொல்லுவோங்கிற மாதிரி அவங்க ஒரு அஹ், கருத்தை சொல்லியிருக்காங்க. காங்கிரஸ்க்கு வந்து எல்லாருமே ஒரு நெருக்கடி கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாம் மாநில கட்சிகள் எல்லாம். நீங்க வந்து சீட்டு வந்து அதிகமா நாங்க ஸ்ட்ராங்கா இருக்க இடத்துல எங்களுக்கு தான் கொடுக்கணுங்கிற மாதிரி. ஸோ சீட் ஷேரிங் பத்தி இன்னைக்கு பேசுவாங்க. ஏன்னா ஏற்கனவே நிறைய எம்பிக்களை வெளியே அனுப்பியிருக்க நேரத்துல இந்த மீட்டிங் நடக்குது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம்.
ம். அதுதான் வசதி பண்ணி கொடுத்துருக்காங்க பிஜேபி. நீங்க தானே கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்த போறீங்க, அப்புறம் எதுக்கு நீங்க பார்லிமெண்ட் வந்துட்டு அங்க போய் பேசுங்க.
ம். அது எம்பிக்கள் பேசலையே, தலைவர்கள் தானே பேசிட்டு இருக்காங்க அந்தந்த கட்சி.
இருந்தா கூட போய் சப்போர்ட் பண்ணுங்கப்பா கட்சி தலைவர்களுக்கு.
ஆ. ஆமா, ஆனா இந்த இந்தியா கூட்டணி மீட்டிங்க்கும் ஓபிஎஸ்க்கும் ஒரு சம்பந்தம் இருக்கு.
ம்.
ஓ, என்னன்னா இந்த மீட்டிங் வந்து அசோகா ஹோட்டல்ல தான் நடக்குது டெல்லியில. எங்க நடந்தாலும் இவர் இங்க சென்னை அசோகா ஹோட்டல்ல தான் எல்லா கூட்டமும் போடுவாரு. இவங்க டெல்லி,
ஐயோ, அப்ப அவர் ராசி இல்லாதனால இது ராசி இல்லைன்னு சொல்ல வரியா?
நான் எதுவும் சொல்லல, டெல்லி அசோகா ஹோட்டல் வேற, இங்க வேற, பேரு ஒன்னா இருக்கு.
பேர் ஒண்ணுதானப்பா.
பாப்போம் என்ன முடிவு எடுக்கிறாங்க அப்படிங்கிறது.
ஆனா ஓபிஎஸ் சொல்லியிருக்காரு, நான் எந்த கட்சிக்கும் நான் போகவும் மாட்டேன், கட்சி ஆரம்பிக்கவும் மாட்டேன் அப்படின்ட்டு இருக்காரு அவரு.
ம். ஆமா, நாலு பேரை வச்சு நாலு பேரை வச்சு கட்சி ஆரம்பிக்கிறது ரொம்ப கஷ்டம் ப்ரோ.
உத்தரவாதம்லாம் கொடுத்திருக்காரு.
அதனால அப்படி சொல்லியிருக்காரு.
ஆமா, அதிமுகங்கிற எவ்வளவு கோடி தொண்டர்கள் சொல்லுவாங்க, ரெண்டு கோடி தொண்டர்கள் இருக்கிறதுலே ஒரு லட்சம் தொண்டர்கள் அவரால் எடுத்துட்டு வர முடியல பெரிய லெவல்ல.
ரெண்டு கோடி தொண்டு. அவங்க சொல்றது ரெண்டு கோடி, அதான் ஒன்றரை கோடின்னு ஃபர்ஸ்ட் சொல்லிட்டு இருந்தாங்க. அதுல ஒரு லட்சம் பேர் கூட அவர் பின்னாடி வரல. ம்.
அந்த ரெண்டு கோடி நம்பிட்டியா நீ?
எடப்பாடி நம்ப மாட்டாரு அதை.
ஆமா.
இந்திய வரலாற்றில் முதல் முறையாக இது வரைக்கும் இந்த மாதிரி நடந்ததே கிடையாது.
ம்.
நம்ம நேற்று சும்மா விளையாட்டுக்கு சொன்னோம், நூறு எம்பிக்கள் மேல சஸ்பெண்ட் பண்ணிடுவாங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு யூகமா சொன்னோம்.
ம்.
அதே மாதிரி நடந்திருக்குப்பா.
ஆமா, நூத்தி நாப்பத்தோரு பேரு இப்போ வரையும். நம்ம வெளியே போகும்போது இரநூறா கூட இருக்கும்.
ம்.
இப்படிதான் நேத்து சொல்லிட்டு போனோம், பார்த்தா.
ஏன்னா இவன் கடந்த ஒன்பது வருடங்களாக ஒருத்தர் ரெண்டு பேருன்னு வந்து சஸ்பெண்ட் பண்ணாங்க. அது பெரிய எதிர்ப்புலாம் வந்துட்டு இருந்தது. போக போக பெரிய பெரிய எதிர்ப்புகள்லாம் இல்லை, அதெல்லாம் நம்ம டேக்கிள் பண்ணிடலாம், அதெல்லாம் நம்ம டீல் பண்ணிடலாம்னு நினைச்சவங்க இப்ப நூறுக்கும் மேற்பட்ட எம்பிக்கள் வந்து வெளியே அனுப்பிக்கிட்டே இருக்காங்க.
ம். ம்.
இது வந்து என்னன்னு சொல்றது, இதுதான் பாசிசம் அப்படின்னு சொல்றாங்க எதிர்கட்சி வந்து சேர்ந்தவங்க.
ஆமா.
ராகுல் காந்தி வந்து இன்னைக்கு வந்து இந்த ஜெகதீப் தங்கர் மாதிரி ஒருத்தர் பேசிக்கிட்டு இருந்தாரு, கல்யாண் பானர்ஜி.
ஆமா. கல்யாண் பானர்ஜி திரிணாமுல் காங்கிரஸோட எம்பி வந்து அவர் மாதிரியே நடிச்சு காட்டிட்டு இருந்தாரு, இப்படிதான் அவர் பேசுவாருன்ட்டு.
ஆமா ஆமா, மிமிக்ரி பண்ணிட்டு இருப்பாரு அப்படின்னு.
அது வேற இப்ப சர்ச்சையா இருக்கு. ஜெகதீப் தன்கார் வந்து கடுமையான எதிர்ப்பை பதிவு செஞ்சிருக்காரு. பிஜேபியில இருந்து கண்டனங்கள்லாம் பதிவு செஞ்சுட்டு இருக்காங்க.
ஏன்னா திரிணாமுல் காங்கிரஸுக்கு நல்லா ஒரு பாடி லாங்குவேஜ் தெரியும்.
ம்.
ஏன்னா இதுக்கு முன்னாடி ஆளுநரா இருந்தார்ல வெஸ்ட் பெங்கால், அப்பவே அவர் வந்து கட்டெல்லாம் கட்டிக்கிட்டு இருந்தாங்க.
அங்க இருந்தாரு. ஆ.
அதனால அந்த பழைய பகையெல்லாம் வந்து இப்ப ராகுல் காந்தி முன்னாடியே வந்து
அவர் வந்து அஹ் ராகுல் காந்தி வேற அந்த வீடியோ எடுத்தது வேற இப்ப சர்ச்சையாயிருக்கு. பதவியே பறிச்சிருவாங்களோங்கிற ரேஞ்சுக்கு பேசிட்டு இருக்காங்க திரும்ப. அஹ் இன்னொரு பக்கம் வந்து இந்த நூத்தி நாற்பத்தோரு பேருங்கிறது வெளியே எல்லாருமே உட்கார்ந்துருக்காங்க. பார்லிமெண்ட்டுக்கு வெளியே உட்கார்ந்து அமித்ஷா பதவி விலகணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை வைக்கிறாங்க.
ம்.
அஹ் இவங்க பிஜேபியில இருந்து என்ன சொல்றாங்கன்னா, அவங்க வந்து நாடாளுமன்றத்தையே அவமானப்படுத்துறாங்க, உள்ள ராஜ்யசபா லோக்சபா ஸ்பீக்கர்லாம் அவமானப்படுத்துறாங்க, அஹ் பதாகைகள்லாம் எடுத்துட்டு உள்ளே வரக்கூடாது, இவங்க வந்து டெமோக்ரஸி வந்து போ- போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி பதாகைகள்லாம் உள்ள தூக்கிட்டு
ம். பதாகைகள் உள்ள எடுத்துட்டு வரக்கூடாதான்.
ஆ.
ஆனா ரெண்டு பேர் வந்து உயிருக்கே உயிருக்கே அச்சுறுத்துற வகையில குப்பி எடுத்துட்டு வந்திருக்காங்க.
குப்பிகளை தூக்கி போடலாம்.
அதை கேள்வி கேட்டா அது வந்து பேச மாட்டாங்களா இவங்க?
ம்.
அதை பத்தி கேள்வி கேட்கக்கூடாது, அதை பத்தி இவங்களும் பேச மாட்டாங்களாம்.
ஆமா, இன்னொரு விஷயம், அவங்க உடனடியா வந்து இந்த ராகுல் காந்திக்கு தீர்ப்பு வந்த உடனே அவரோட பதவியை பறிச்சாங்கல்ல.
ம்.
யூபியில ஒரு எம்எல்ஏ பத்தி நம்ம பேசியிருந்தோம், ராம்துலார் கோவிந்த்னு ஒரு சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த வழக்குல இருபத்தைந்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதிச்சிருந்தாங்க. மூணு நாள் ஆச்சு, இன்னும் அவரோட பதவி வந்து பறிக்கப்படலை.
ம்.
அகிலேஷ் யாதவ் என்ன கேக்குறாருன்னா, ஏ, ஒரு மீன் கடை வச்சிருந்தா கூட அங்க புல்டோசர் வச்சு இடிச்சிருவாங்கல்ல இஸ்லாமியரா இருந்தா, நீங்க இவர் இவருக்கு மேல ஏன் அந்த புல்டோசர் நடவடிக்கை பாயல, இவரோட வீடுகளை ஏன் இடிக்கல யூபி அரசாங்கம்ங்கிற கேள்வியை கேட்டிருக்காரு.
ம்.
இவரோட பதவி ஏன் பறிக்கப்படலைங்கிறது நமக்கே ஒரு பெரிய கேள்வியா இருக்கு.
ம்.
ம்.
பிஜேபினா ஒரு ஸ்டாண்டு, மத்தவங்கன்னா வேற ஒரு ஸ்டாண்டு, இதெல்லாம் வந்து ஜனநாயகமா அப்படிலாம் கேட்டா வாயை வந்து என்ன பண்ணுவாங்க, அடைச்சு அடைச்சிருவார்கள்.
ம். மூடி.
அதான் நடந்துகிட்டு இருக்கு.
ஆமா.
ஆனா என்னன்னா இந்த சமயத்திலயுமே நாடாளுமன்றத்துல பல மசோதாக்கள்லாம் தாக்கல் செய்யப்பட்டு நிறைவேற்றிட்டு இருக்காங்க. அதுல முக்கியமான மசோதான்னு பாக்குறப்ப அந்த தொலைத்தொடர்பு சேவை மசோதா. இந்த அவசர காலம் வந்துருச்சுன்னா, அவசர கால அந்த பேரிடரா இருக்கலாம், இல்ல எமர்ஜென்சியா கூட இருக்கலாம், அதெல்லாம் வந்துச்சுன்னா தொலைத்தொடர்பு சேவைகள் வந்து பொதுநலன் கருதி அதை மத்திய அரசோ இல்ல மாநில அரசோ கண்ட்ரோல் எடுத்துப்பாங்களாம்.
ம். ஓஹோ.
எமர்ஜென்சியா வரப்போகுது, இவங்களே வேற அதை சொல்றாங்க நாடாளுமன்றத்துல.
ம். எமர்ஜென்சி எந்த மாதிரி எமர்ஜென்சின்னு தெரியலையே அது.
அவங்கன்னா பேரிடர்லாம் சொல்றாங்க. இப்ப நடக்கிறது கூட பேரிடர் தான் தமிழ்நாடு நடந்துட்டு இருக்கிறது.
ஓகே. ஆ.
பேரிடரும் சரி, இல்ல அவசர கால எமர்ஜென்சியும் சரி, எமர்ஜென்சி கொண்டு வந்துட்டாங்கன்னா தொலைத்தொடர்பு சேவைகள் எங்க போகுமா, மத்திய அரசு கண்ட்ரோல்ல போயிடும்.
ம். இப்பயே அறிவிக்கப்படாத எமர்ஜென்சின்னு தான் எதிர்கட்சிகள் சொல்லிட்டு இருக்காங்க.
அ இன்னொரு விஷயம் வந்து இன்னொரு மசோதா, சர்ச்சைக்குரிய ஒரு மசோதா, அந்த இந்திய தபால் அலுவலக மசோதா. இது வந்து நூத்தி அறுப இருபத்தைந்து ஆண்டுகளா இந்த மசோதா இருக்குது. இதுல ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருக்காங்க. என்ன அப்படின்னா, நாட்டோட பாதுகாப்பு கருதி, அதே மாதிரி வெளிநாட்டு வெளிநாட்டோட உ- உறவுகள் இருக்குல்ல, அதுல வந்து ஏதாவது பிரச்சனை வந்துடக்கூடாது, சட்ட மீறல் அஹ், வந்து எங்கேயும் நடந்துடக்கூடாது.
ம்.
அந்த மாதிரி சமயங்கள்ல என்ன பண்ணுவாங்கன்னா, போஸ்ட் ஆஃபீஸில் நம்ம ஒரு போஸ்ட் அனுப்புகிறோம்னா அதை வந்து அவங்களே பிரித்து பார்க்கலாமா உள்ள என்ன இருக்குங்கிறது. பொருளாக இருந்தாலும் சரி, லெட்டராக இருந்தாலும் சரி, நாட்டோட பாதுகாப்பை மனசுல வச்சுக்கிட்டு இதை பண்றாங்களாம்.
ம்.
அனுப்புறதுல எந்த அதிகாரி வேணா, மத்திய அரசு அதிகாரி அதை பிரிச்சு உள்ள என்ன இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாமா.
இதெல்லாம் பாக்குறப்ப நார்த் கொரியா டாக்குமெண்ட்ரி பாக்குற மாதிரியே இருக்குப்பா எனக்கு.
ஆமா.
ஏன்னா பார்லிமெண்ட்டுக்குள்ளார இவரு நம்ம ஜி, அந்த ஜி சொல்றேன், நார்த் கொரியா ஜி வந்தாங்கன்னா எல்லாரும் அப்படியே கிளாப் பண்ணுவாங்க அங்க இருக்கிறவங்க.
ஆ, ஜி வருவாரு. ஆமா, இவரு கிம் ஜாங் உன்.
ஆமா, சித்தப்பா வந்தாருன்னா கிளாப் தட்டுவாங்க, கிளாப் தட்டுவாங்க.
ம்.
அதே மாதிரி எல்லாரும் என்னென்ன சாப்பிடணும், யார்கிட்ட பேசணும் அப்படிங்கிறத கண்காணிப்பாங்க.
ம்.
அந்த மாதிரி போய்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற எண்ணம் வந்து சில பேருக்கு இருக்கு.
ஆமா.
எதிர்கட்சியில தான் சொல்றாங்க. இப்ப கார்த்தி சிதம்பரம் கூட இதான் போட்டிருந்தார் ட்வீட்ல.
ம். நார்த் கொரியா மாதிரி இருக்கு அப்படின்ட்டு இருக்காரு.
ஆஹ்
இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆப்ஸ் இதுக்கிடையில ஒரு நல்ல விஷயமே வந்திருக்கு. அந்த கடன் செயலிகள் இருக்குல்ல, நிறைய பேர் பணத்தை அதுல இழந்துகிட்டு இருக்காங்க.
ம்.
லோன் ஆப்ஸ்ன்னு சொல்லிட்டு கூகுள் பிளேல இருக்கு.
ம்.
அதுல வந்து அஹ், ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆப்ஸை வந்து நீக்கி இருக்காங்களாம் மத்திய அரசும் ஆர்பிஐயும் சேர்ந்து.
நல்ல விஷயம்.
ஆனா இன்னொரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு ஆப்ஸ் இருக்கான். அதெல்லாம் வந்து மோசடி நடக்கல அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க.
ம்.
ஸோ அதையும் வந்து திரும்ப ஆராயணும்.
சரி, இதெல்லாம் நல்ல விஷயம்தான்.
ம்.
சில டைம் வந்து தப்பி தவறி சில நல்ல விஷயங்கள் நடக்கிற மாதிரி.
நடந்திருக்கா?
இல்ல இல்ல, அப்ப நல்ல விஷயம் பண்றாங்க. ஏன் நான் பேசணும் வேணாமா, நானு
ஆமா ஆமா, பண்றாங்க பண்றாங்க, நல்லா பண்றாங்க. அஹ் அடுத்து காசி தமிழ் சங்கமம்னு ஒண்ணு நடந்தது, ஞாபகம் இருக்கா?
பாராட்டிடணும் அந்த மனசார. அது டூ பாயிண்ட் ஓ இப்ப நடக்குதா?
ஆமா, டூ பாயிண்ட் ஓ வந்து நடக்குது. அதுல பிரதமர் மோடி வந்து போய் கலந்துக்கிட்டு பேசும்போது, ஆஹ் த- நீங்கெல்லாம் வந்து நான் இங்கிலீஷ்ல பேசுறேன், நீங்கெல்லாம் அந்த ஒயர் ஃபோன் ஒன்று வச்சிருப்பாங்க, அதை எடுத்து காதுல மாட்டிக்கங்க, அது உங்களுக்கு தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணி வரும், ஓகேவா அப்படின்னு மக்களையும் கேட்கிறாரு, அண்ணாமலையும் கேட்கிறாரு.
ம். அண்ணாமலை ஓகேவா அப்படிங்கிறாரு.
அண்ணாமலை ஓகேவா ஓகேவான்னு கேட்கல, is it okay அந்த மாதிரி ஏதோ கேட்டாரு.
இன்னொன்னு என்னன்னா, தமிழ் தமிழ் குறிப்பிடுறாரு அவரு.
ம்.
இது வந்து ஃபர்ஸ்ட் ஏஐ தொழில்நுட்பத்துல இதை நாங்க பண்றோம், தமிழ் பீப்புள் நீங்க வச்சு கேளுங்கிறாரு ஹிந்தியில.
ம்.
அப்ப என்ன அர்த்தம்?
தமிழ் ஏஐ தான்.
முதல் ஏஐ பரிசோதனை தமிழர்கள் வச்சுதான் பண்றாரு அவரு.
ம். ஆமா, அந்த மொழிபெயர்ப்பு.
ஓகே ரைட்டு, ரெடி ஆயிக்கிறோம்.
ம். ஆமா
டேய், சென்னையில வெள்ளம்லாம் வடியிட்டோம், நீ வா எங்க ஊருக்கு போலாம்.
அப்படின்னு தூத்துக்குடிக்காரங்க சென்னையன்ஸ்ட்ட கூப்பிடுறாங்களாம்.
ம். வரப்போற புது வருஷத்துக்கு நாம எதுவும் செய்ய வேண்டாமா?
அதுதான் நம்மளை வச்சு செய்யுமா?
சென்னை வெள்ளத்தில் மூழ்கிருச்சு, தூத்துக்குடி திருநெல்வேலியை தலைநகரமா அறிவிக்கிறோம்னு சொன்னவனை யாராச்சும் பாத்தீங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேமுதிக ஆட்சியை பிடிப்பது உறுதி, பிரேமலதா.
ஆட்சியை பிடிக்கிறது என்னவோ தேமுதிக பொதுச் செயலாளர் பதவியை பிடிக்கிற மாதிரி ஈஸின்னு நினைச்சிட்டாங்க போல.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
விருது பிரதமர் மோடிக்கு வந்து கொடுத்துடலாம்.
ம்.
ஒரு சர்வாதிகாரமாக தான் பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள், எல்லா எதிர்கட்சிகளும் சேர்ந்து வந்து குரல் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா இது வந்து வரலாற்றுல இல்லாத அளவுக்கு ஒரு அதிகார போக்கோட நூறுக்கும் மேற்பட்ட எம்பிகளை வெளிநடப்பு வெளியேற்றுறது அப்படிங்கிற, சஸ்பெண்ட் பண்றது அப்படிங்கிறது ஜனநாயக போக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது.
ம்.
ஏன்னா இப்பதான் வேற அதை சில மாதம் கூட ஆகல, ஜனநாயக கோயில் ஜனநாயக தாய் அப்படிலாம் சொன்னாங்க.
புது கோயில். ஆமா.
அங்க வந்து கேள்வி கேட்கறது தான் உரிமை, அடிப்படை உரிமையே அதுதான்.
ம்.
ஆனா என் கேள்வி கேட்டா நீ நீக்குவோம் அப்படின்னா அப்ப எதுக்காக அவ்வளவு கோடி செலவு பண்ணி ஒரு கேள்வியுமே நிக்குது.
ம். ஆமா, எல்லாரையும் வெளியேத்திட்டாங்கன்னா விவாதமே இல்லாம மசோதாக்கள் நிறைவேற்றலாம்னு நினைக்கிறாங்க போல.
அப்படிதான் நிறைவேறிக்கிட்டு இருக்கே.
ஆமா. ம்.
ஆமா, அதனால என்னன்னா வடிவேலு ஒரு படத்துல சொல்லுவாரு, கெட் அவுட் ஐசே அப்படிம்பாரு.
ம்.
இந்த மாதிரிதான் பண்ணிட்டு இருக்காங்க.
அப்படிதான் ஈஸியா பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா, கெட் அவுட் ஐசே அப்படின்னு.
ம்.
ஏன்னா எதிர்கட்சிகள் ரொம்ப ஸ்ட்ராங்கா இல்லாதனாலதான் நடக்குது.
ம். இவரு பொன்முடிக்கு இல்லையா? கெட் அவுட் ஐசே கோர்ட் வந்து அந்த பதவியில இருந்து போயிருங்க.
அது இருபத்தோராம் தேதிக்கு பேர் ரிசர்வ் பண்ணி வைப்போம் அந்த அவார்டை.
ஓகே, அவருக்கு அவார்டு கோர்ட்டே இன்னைக்கு கொடுத்துட்டாங்க. அதனால பிரதமர் மோடிக்கு அவார்டு.
மோடிக்கு கெட் அவுட் ஐசே. அதோட இதானவா ரொம்ப முக்கியமானது.
ஆமா, நூத்தி நாற்பத்தோரு பேருங்கிறது யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம்.
என்னப்பா ஒருத்தருக்கே மோ மைத்ராவே நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம், ஒருத்தர்னு பார்த்து முடிக்கிறதுக்குள்ளார கனவு மாதிரி இருக்கு நூத்தி நாற்பத்தோரு பேர் அப்படிங்கிறது.
ஆ. எல்லாரையும் சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. ம்.
சரி, அதனால கெட் அவுட் ஐசே அப்படிங்கிற விருதை கொடுத்துட்டு விடைபெறலாம். நன்றி, வணக்கம். ஆனா சீக்கிரம் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி மீண்டு வரணும்னு நம்ம வந்து பிரார்த்தனை செய்வோம்.
நன்றி.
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 We care கிளினிக்கின் இருபதாம் ஆண்டு வெற்றி கொண்டாட்டத்தை முன்னிட்டு டிசம்பர் பதினாறு முதல் ஜனவரி பதினைந்து வரை இருபத்தி மூன்று வயதுக்குட்பட்ட அனைத்து மாணவர்களுக்கும் வி கேரின் அனைத்து சிகிச்சைகளுக்கும் ஐம்பது சதவிகிதம் கட்டண சலுகை.
உலகம் ரொம்ப வேகமா போய்கிட்டு இருக்கு. நம்ம அப்டேட் ஆகலைன்னா, நம்மளை சுத்தி என்ன நடக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலைன்னா காணாம போயிடுவோம். அரசியல், சினிமா, முதலீடு, ஆன்மீகம், விவசாயம் உள்ளிட்ட அனைத்தையும் விரல் நுனியில தெரிஞ்சுக்க விகடன் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. விகடன் டிஜிட்டல் இதழ்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நன்றி.